Devotee Nation நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம guru peyarchi பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ஒன்றாம் தேதி guru peyarchi உங்களுடைய ஒவ்வொருவருடைய ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நிறையா வந்து இந்த சனி பெயர்ச்சினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் ஒவ்வொரு ராசியினருமே வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்க, நமக்கு ஏதாச்சும் கை தூக்கி விடக்கூடிய ஒரு ஹெல்ப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்தில் தான் உங்கள் ஒவ்வொருவருக்குமே வந்து ஆறுதலை தரக்கூடிய, உண்மையிலேயே வந்து வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய வகையில் guru peyarchi அப்படிங்கிறது வருது. இது பெரிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் லைஃபையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது பெரும்பான்மையான ராசிகளுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். மேஷ ராசியினருக்கு நிகழக்கூடிய guru peyarchi எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய ராசியிலிருந்து நகர்ந்து ரிஷபராசிக்குள்ளார குரு வந்து என்ட்ராகிறார். இது உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு உங்களோட குரு வந்து போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். மிக மிக அற்புதமான காலகட்டம், பொன்னான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே உங்களுக்கு நிகழ்ந்த சனி கிரக கிரக பயிற்சியுமே வந்து சாதகமான இடத்துல இருக்கிறது ஒரு லட்டுன்னா இது ரெண்டாவது லட்டு. ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கவே தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி அதற்கான அமோகமான வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வர ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம். குரு வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் உங்கள் லைஃப்பில் அனைத்து விதமான பிளெஸ்ஸிங்ஸையும் உங்களுக்கு வாங்கி தரப்போகிறார். உண்மையிலே இந்த வருட இறுதியில், அதாவது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன்னா இரண்டாம் வீடு அப்படிங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். தனம் அப்படின்னா செல்வம், பணம். வாக்கு அப்படிங்கிறது உங்களுடைய சொல்லுக்கு வந்து மரியாதை இருப்பது சமுதாயத்தில். குடும்பம், குடும்ப உயர்வுகள். இதை தாண்டி ஒரு மனிதனுக்கு வேற என்ன வேணும்? இது அனைத்துமே வந்து குரு வந்து உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறார் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். யாரெல்லாம் வந்து ஃபாரின் ட்ராவல்ஸ்க்கு பிளான் பண்ணியிருந்தீங்களோ அவங்களுக்கு இது எல்லாமே வந்து உகந்த நேரத்தில் கிடைக்கும். இது படிக்கக்கூடிய மாணவர்களுக்குமே பொருந்தும். யாராச்சும் வந்து அப்ராடில் போய் படிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இப்போ அந்த தேர்வுகள் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக கிளியர் பண்ணி நீங்கள் மேற்கொண்டு முன்னேறி போவதற்கான வாய்ப்பை அது உருவாக்கி தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டிய சூழ்நிலைகளில் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மிதமிஞ்சிய வருமானங்கள்ங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. வருமானங்கள் அதிகம் வரும் பொழுது நம்ம வந்து சில பேர் நிதானத்தோட மிக அற்புதமாக சேமிப்பாங்க. சில பேருக்கு வந்து அந்த நிதானம் இல்லாமல் இஷ்டத்துக்கு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் தள்ளப்பட்டுருவீங்க. ஸோ நம்ம அத்தியாவசியமான செலவுகளை நீக்கிட்டு ரொம்ப அதிகப்படியான ஊதாரித்தனமான செலவுகள் செய்யும்போது தேவைப்படக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு அந்த வருமானம் கை கொடுக்காம போயிடும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னான காலகட்டம்னு சொல்லியிருக்கேன். நிறைய பொருள் வருவாய் வரப்போகுது. இது எல்லாத்தையும் மிக சரியாக நீங்கள் முதலீடு செய்தீர்கள் என்றால், நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறது உறுதியாக நிகழப்போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். குருவுக்கு எப்போதுமே வந்து தான் இருக்கும் இடத்தை விட பார்வை பலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இந்த மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த வருடம், இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த வருடம் உங்களுடைய ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் அவர் பார்க்க போகிறார். ஆறுங்கிறது வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கான ஏற்கனவே ஏதாச்சும் கடன் சிக்கல்கள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு உருவாக்கி தரப்போகுது. அதே போல் தொழில் வாய்ப்புகள் எட்டு பத்து இடங்களெல்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து பண வருவாய் அதிகப்படியாக வந்து கொண்டே இருக்கும். ஒரு பக்கம் வந்து உங்களுடைய இப்போ ஜாப் உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் பதவி உயர்வுங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிச்சயமாக இருக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். பிஸ்னஸ் லைனில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு அதிகப்படியாக பொருளை ஈட்டக்கூடிய வேற ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷனுக்கான வாய்ப்புங்கிறது தேடி வரும். நீங்கள் யாரையுமே தேடி போக வேண்டாம், உங்களை தேடி இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய மிக அற்புதமான காலகட்டத்துக்குள்ளார நீங்கள் என்ட்ரு ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு அமைவது, வண்டி வாகனங்கள், இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு ட்ரீம் மட்டுமே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு லக்ஸரியான கார் வாங்கணும், ஒரு அற்புதமான ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டங்களில் அது எல்லாமே நினைவாக போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் பொருளாதார வருவாய் மட்டுமில்லை, ஸ்டேட்டஸ் உயர்வே இருக்க போகுதுன்னு சொல்லிட்டேன். அதுலேயும் ரொம்ப ரொம்ப குறிப்பாக நீங்கள் வந்து மேஷராசினர் இறைவனுக்கு வந்து நம்ம சிரம காலங்களில் மட்டும்தான் வந்து நம்ம அவர் நாடி போகணுங்கிறது கிடையாது. நல்ல காலங்கள்லேயும் இறைவனிடம் நாடி சென்று நம்ம வந்து நன்றிகளை தெரிவிக்கலாம். அப்படி நீங்கள் செல்லக்கூடிய இடமாக இருக்குது பழமை வாய்ந்த சிவன் ஆலயங்கள் பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். முருகனுடைய ஆலயமாக இருந்தாலும் சரி நீங்கள் சென்று வழிபட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்கு நீங்கள் இப்போவே நன்றி சொல்ல வேண்டிய காலகட்டமாக இது இருக்குங்கிறத ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய சிரமங்களை விட்டு வெளியில் வந்து நிச்சயமாக அடுத்த நிலைக்கு உங்கள் வாழ்க்கை உயரப்போகக்கூடிய காலமாக இது அமையுது. உங்களுக்கு இந்த வருஷம் வந்து அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது செவ்வாய்க்குரிய ஒன்பதாம் எண் ஒன்பது இருபத்தி ஏழு. இந்த இரண்டு எண்களை வந்து நீங்கள் எப்போதுமே யூஸ் பண்ணிட்டு வாங்க.
இதை வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் வாகன எண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு மொபைல் ஃபோன் புது நம்பர் ஏதாச்சும் வாங்குறீங்கன்னா இந்த எண்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்வுக்கு அதுவுமே காரணமாக இருக்க போகுதுங்கிறத உறுதியாக சொல்லலாம். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். கடகராசிக்கு நிகழக்கூடிய guru peyarchi எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று மே நீங்கள் வந்து உண்மையிலேயே வந்து உங்கள் கேலண்டரில் குறித்து வைக்கக்கூடிய ஒரு நாளாக அது இருக்க போகுது. என்ன காரணம்னு கேட்டால், சனி வந்து உங்களுக்கு இப்போ அஷ்டம சனியாக எட்டாம் இடத்துல உட்காந்து படாத துன்பத்தை நீங்கள் வந்து பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கழுத்தை நெரிக்கக்கூடிய பிரச்சனை, மூச்சு விடவே சிரமப்படக்கூடிய அளவுக்கு வந்து சிரமங்கள் நிறைய கடகராசினருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு ஏதாச்சும் ஒரு விடிவு காலம் வந்துடாதா அப்படின்னு ஏங்கி தவித்து கொண்டிருக்குது உங்கள் மனம். உண்மையிலே சொல்கிறேன், குரு வந்து தான் யாருங்கிறத உங்களுக்கு நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை சந்தோஷமாக நினைவு கூறக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுதுன்னு சொன்னால் இது நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலைங்க, உண்மையிலே சொல்கிறேன். உங்களுக்கு இப்போதைக்கு இந்த சூழ்நிலையில் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ சிரமங்கள் வேணாலும் இருக்கட்டுமே, இது எல்லாத்தையும் விட்டு நீங்கள் வெளியில் வரப்போகிறீங்க. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பதினோராம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு வராரு. நிச்சயம் வந்து இது ஒரு பொற்காலம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். காரணம் என்னென்னா, பதினோராம் வீடு லாபஸ்தானத்தில் வரக்கூடிய குரு உங்களுடைய மூன்றாம் வீட்டையுமே பார்க்கிறார். மூன்றாம் வீடுங்கிறது என்ன? இப்போ நான் சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள், அண்ணன் தம்பி சண்டையாக இருக்கலாம், சொத்து தகராறாக இருக்கலாம், பணங்காசு இல்லாமல் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்திருக்கலாம். இது எல்லாமே வந்து சூரியனை கண்ட பனி போல மறைய போகுது. குரு வந்து அந்த இடத்தையே பார்வை செய்ய போகிறார். அதற்கு மேலே என்ன வேணும்? குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அந்த அளவுக்கு ஒரு மிக அற்புதமான காலகட்டம். அதோடு இல்லாமல் உங்களுடைய ஐந்தாம் வீட்டை பார்வை செய்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவோம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுக்கும் போது தான் ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து வாரிசு உருவாகிறது. அதுவும் வந்து ரொம்ப ஒரு பிரைட்டான ஃப்யூச்சரோட அந்த குழந்தையுடைய வாழ்க்கைங்கிறது அமையும். இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு குழந்தை பாக்கியத்துக்காக உங்கள் குடும்பத்தில் ஏங்கிட்டு இருந்திருக்கீங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்கீங்கன்னா இப்போ அது எல்லாமே பலிக்கும். அதுவும் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து ஆரோக்கியமுள்ள குழந்தையாக இருக்கும், அந்த கிராஸ்பிங் பவரோடு இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கும், கற்பூர புத்தியோடு இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கும். ஏன்னா பிரகஸ்பதி அப்படிங்கிறவரே அறிவுக்கானவர், அறிவைக்கு அறிவுக்கும் மேலான ஞானத்திற்கான அதிபதி குருங்கிறவர். அதே போல் ஏழாம் வீட்டையும் அவர் பார்வை செய்கிறார்.
இவ்வளோ நாள் வந்து திருமணம் அமையாமல் தட்டி போன உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு அவங்க வந்து கடகராசினராக இருந்தால் இப்போ வந்து மன மகிழ்வை தரக்கூடிய அந்தஸ்து மிக்க ஒரு வரன் அமையும். அவங்களுமே வந்து குடும்பத்திற்கு ஏற்ற வகையில் இருக்கக்கூடிய ஒரு மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை துணைங்கிறது கிடைத்து மனமகிழக்கூடிய ஒரு தன்மையை குரு வந்து கொடுப்பார். எப்போதுமே வந்து ஒரு குடும்பம் நல்லா அமையணும், ஒரு கல்யாணம்லாம் கூடி வரணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு கேட்பாங்க. இப்போ உங்களுக்கு அது கிடைக்குதுங்க. சில பேர் வந்து நானே வந்து கஷ்டத்தில் இருக்கேன், நானே வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருக்கேன், எனக்கு எப்படி சார் ஃபேமிலி அமையும்னு கேட்டிங்கன்னா இப்போ அமையும். சில நேரங்களில் அந்த கால சூழ்நிலைகள் கூடி வரும் பொழுது உங்களுக்கு வந்து பொருள் வருவாயோட ஒவ்வொரு விஷயமும் நடக்கும். நிச்சயம் வந்து இந்த நான் முன்னாடி சொன்னது மிகையல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுமைக்குமே அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரைக்குமே உங்களுக்கு மிக சிறந்த ஒரு காலகட்டமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எடுத்துக்கணும். சந்திரனுக்குரிய ராசியாக நீங்கள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு முறை சந்திரனுக்கான கஷேத்திரங்களாக கருதப்படக்கூடிய திங்களூர், அதே போல் திருப்பதி ஸ்தலம், இந்த ரெண்டு இடங்களில் ஏதாச்சும் ஒரு இடம் உங்களுக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். இன்னும் சொல்லப்போனால் இதை நான் பரிகாரமாக கூட சொல்லலை, நீங்கள் போய் நன்றி செலுத்திட்டு வாங்கன்னு கூட நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மேன்மை தரக்கூடிய ஒரு இடங்களுக்கு இப்போ குரு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். குருவுடைய பார்வையும் நல்லா இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக நான் சொல்லுவேன். பதினோராம் வீட்டிற்கு வரக்கூடிய குருவால் உங்களுக்கு வீடு அமையும், வாகனம் அமையும், அதுவும் வந்து நீங்கள் விரும்பியபடியே அமையும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். சில பேருக்கு வந்து வேறு வழி இல்லை, சமுதாயத்தில் எல்லாரும் போட்டு ப்ரெஷர் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக ரொம்ப குறைந்த விலைக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை போய் வாங்குவாங்க. அது தேவையே இல்லை. உங்களுக்கு விருப்பப்பட்ட உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான ஒரு வீடு அமைதா அப்படின்னு கேட்டால் இந்த காலகட்டத்தில் அது அமையும். அதற்கான அனைத்து விதமான பொருளாதார உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. ஏற்கனவே ஏதாச்சும் கடன் சிக்கல்களில் இருக்கீங்கன்னா அது தீரும். சகோதரர்களால் உங்களுக்கு நன்மைகள் பெருகும். இந்த காலகட்டத்திலலாம் வந்து சகோதரர்கள் எப்படி இருக்காங்கன்னா, இவர் உயிர் அவர் கையில், அவர் உயிர் இவர் கையிலன்னு சொல்லி ரெண்டு பேரும் கழுத்தில் கை வச்சிட்டு இருக்கிற லெவலில் இருக்காங்க. அது மாதிரியான முன்பகை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அது தீர்வதை நீங்கள் கண்கூடாக பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இரண்டு, பதினொன்று, இருபது, இருபத்தி ஒன்பது இந்த எண்கள் உள்ள வண்டி வாகனங்களோ வீடோ அல்லது ஒரு மொபைல் நம்பரே நீங்கள் வாங்குறீங்கன்னா இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுடைய அதிர்ஷ்டத்தன்மையை அதிகப்படுத்தும். அதே போல் ஏழு, பதினாறு, இருபத்தி ஐந்து இந்த இந்த எண்களையும் நீங்கள் துணை கொள்ளலாம். இந்த எண்களாலையும் உங்களுக்கு மேன்மை அப்படிங்கிறது உறுதியாக ஏற்படும் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். கன்னிராசிக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது மிக மிக அற்புதமான காலகட்டம். உண்மையிலேயே வந்து இந்த guru peyarchi ஒரு சில ராசிகளுக்கு இந்த தடவை மாபெரும் யோகங்களை உருவாக்கி தரக்கூடிய ஒரு வகையில் அமையுது அப்படின்னா அதில் உங்களுக்கும் ஒரு இடம் இருக்குது. அந்த ஒரு டாப் ஃபைவ் அல்லது டாப் ஃபோர் அல்லது டாப் த்ரீன்னு வச்சுக்கிட்டா கண்டிப்பாக அந்த டாப் த்ரீக்குள்ளார உங்களுடைய ராசியும் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இடத்துக்கு வராருங்க. ஒன்பதாம் வீடு பாக்கியஸ்தானத்திற்கு குரு வரார். இதை விட ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம்ங்கிறது மறுபடியும் வரணும்னா இன்னொரு பன்னெண்டு வருஷம் பதினோரு வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒரு பொற்காலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஃபேஸ்க்குள்ளார தான் இப்போ நீங்கள் என்ட்ரு ஆகிறீங்கன்னு சொல்லலாம். எப்போதிலிருந்து மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அடுத்த வருடம் மே மாதம் வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே வரை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன வேணும் அது கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் குறை வைக்காமல் உங்களுடைய கனவை நோக்கி நீங்கள் ஓடுபவராக இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து விதமான அபரிதமான வளர்ச்சியை குரு தர காத்திருக்கார் அப்படிங்கிறத சொல்லணும். இது எல்லாத்திற்கும் மேலே அவருடைய பார்வை பலமும் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. இதில் ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னு கேட்டால் உங்களுடைய ராசியை அவர் பார்க்க போகிறார். ஒன்பதாம் வீட்டுக்கு குரு வருவதே ஒரு அற்புதமான ஒரு ஸ்வீட்டான லட்டு அப்படின்னா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையான்னு கேட்டுட்டு குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஸோ இது வந்து நிச்சயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையை தரும், சிக்கல்களை தீர்க்கும். பொதுவாக இப்போல்லாம் வந்து எப்படி மைண்ட் செட் ஆயிடுச்சுன்னா, கடன் வாங்காதவன் தான் பணக்காரனாக இருக்கான். அவன் வந்து வீடு கட்டியிருக்கணும்னு அவசியம் இல்லை, கார் வச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, வந்து வேலை செஞ்சுட்டு வந்து படுத்தா நிம்மதியாக தூக்கம் வருதா, அவன் உண்மையிலே பணக்காரனாக இருக்கான். ஸோ இது வந்து உங்களுடைய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய குருவாக உங்கள் லைஃப்பில் வராரு. இந்த காலகட்டத்தில் முந்தைய தவறுகள் அனைத்தையும் நீங்கள் சரி செய்து கொள்ள வாய்ப்பை வந்து அவர் தரப்போகிறார். அற்புதமான காலகட்டங்கள். உங்களுடைய ராசியை பார்ப்பது மட்டும் கிடையாது, அவர் கூடுதலாக உங்களுடைய மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டையுமே பார்க்கிறார். யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்தீர்களோ இப்போ உங்கள் வீட்டில் மழலை சப்தம் அப்படிங்கிறது கேட்கும். உங்களுடைய அந்த ஒரு அந்த ஊர் வந்து சும்மா இருக்காது, ஏதாச்சும் சொல்லி நம்மளை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த ஊர்வாயை குரு மூடுவார். உங்களுக்கு அந்த பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். அதுவும் எப்படிப்பட்ட குழந்தை, மிக ஆரோக்கியமான கற்பூர புத்தியோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து அமையும். பொதுவாகவே உங்களுடைய ராசியை வந்து அறிவுக்கான ராசிங்க. இந்த ராசி வந்து ஒரு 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 ஜாதகத்தில் புதன் கெட்டு போயிருந்துச்சுன்னா மக்கு பிளாஸ்டியாக இருப்பாங்க. அவர் பெரிய ஒரு மேதாவியோட பிள்ளையாவோ சயின்டிஸ்டாவோட பிள்ளையா கூட இருந்துட்டு போட்டோம். புதன் அந்த இடத்துல வந்து சரியா இல்லைன்னா அவுட்டு, எஜுகேஷன் அவுட்டு.
அது மாதிரியா இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையக்கூடிய சைல்டு ப்ராஜனிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக அமையும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நீங்கள் உண்மையிலேயே பரிகாரமாக செய்யணும்னு ஏதாச்சும் நினச்சிங்கன்னா போய் நீங்கள் வந்து நன்றி சொல்லிட்டு வரணும். குரு மகான்களுடைய சந்நிதி ஏதாச்சும் இருக்குன்னு வைங்க, ஷீரடி சாய்பாபா கோயிலோ அல்லது மகான் ராகவேந்திரர், ரமணர், இது போன்ற குரு மகான்களுடைய சந்நிதிக்கு போய் மனதார, ஏன்னா நம்ம கெட்டது நடக்கும்போது தான் போய் கண்ணீர் விட்டு கடவுள் முன்னாடி உட்காந்து அழணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் நீங்கள் நம்ம நன்றி சொல்லலாம். அது மாதிரி போய் நீங்கள் நன்றி சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த நிலைக்கு உயர்வதற்கான ஒரு வாய்ப்பு தான் இது அப்படிங்கிறத சொல்லலாம். கூடவே நீங்கள் வந்து எண்களுடைய சக்தியும் நீங்கள் துணை கொள்ளலாம். புதனுக்கான எண்கள் என்ன? ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று. இந்த எண்கள் எல்லாமே நீங்கள் தேதியாகவும் எடுத்துக்கொள்ளலாம், அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கலாம். தேதிங்கும் பொழுது இந்த தேதிகளில், இப்போ நான் சொன்ன தேதிகளில் முக்கியமான முடிவுகள் எடுங்க. ஒரு வியாபாரத்திற்கு இனாகரல் வைக்கிறீங்களா, இந்த தேதிகளை அமைச்சுக்கோங்க. அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நீங்கள் வந்து வண்டி வாகனங்களுக்கோ உங்களுடைய மொபைல் நம்பர்ஸ்க்கோ அதை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஐந்து வர மாதிரி. இதில் ஒரு சில பேர் வந்து அப்போ நான் இந்த மூன்று நம்பர் தான் சொன்னேன், அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு, அப்போ மற்ற ஐந்தாம் வரக்கூடிய எண்கள் எல்லாம் இல்லையான்னு கேட்டால் தாராளமாக மற்ற எண்களும் நீங்கள் எடுத்துக்கலாம். உதாரணத்திற்கு ஐம்பது, ஐம்பத்தி ஒன்பது, ஆனால் அறுபத்தி எட்டு வேண்டாம்னு நான் சொல்லுவேன், எண்பத்தி ஆறு வேண்டாம்னு சொல்லுவேன். காரணம் என்னென்னா எட்டுங்கிறது சனி கிரகத்திற்குரியது, அது உங்களுக்கு பொருந்தாது. அதோட கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்போதுமே வந்து உங்கள் மைண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிளாரிட்டியோடு இருக்கிறதுனால நீங்கள் அடுத்தவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மையாக நடந்திருக்கும். இது இதில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் விஷயத்தில் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு நீங்கள் திணறுவீங்க. உங்கள் விஷயத்தில் உங்களுடைய ஐடியாஸ் வந்து நிறையா தடவை கை கொடுக்காம இருந்திருக்கும். ஆனால் அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அது கிளிக் ஆகும். அது எல்லாமே வந்து இப்போ உங்களுக்குமே பலன் தரப்போகுது. உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய முடிவுகள் அனைத்துமே இந்த வருடம் வந்து உங்களுக்குமே பலன் தரப்போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். விருச்சிக ராசிக்கு நிகழக்கூடிய guru peyarchi எப்படி இருக்க போகுது? ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு குரு பகவான் மிக அற்புதமான இடமான ஏழாம் வீட்டிற்கு வராரு. ஏழாம் வீடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சுபமான ஒரு வீடு. அந்த இடத்திற்கு அந்த திரிகோண அமைப்பை வந்து குரு வந்து பார்க்க போகிறார். அப்படிங்கும்போது உங்கள் லைஃப்பில் இது நாள் வரைக்கும் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் இருந்துச்சு, மேரேஜ் இஷ்யூஸ் இருந்துச்சு, வரனே அமையாமல் வயதாகிக்கிட்டே இருக்க, தட்டி போயிட்டே இருக்குன்னா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஃபிக்ஸ் ஆகும். குருபலம் வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அது வந்து ஒன்லி ஃபார் மேரேஜுக்கு மட்டும் கிடையாது, எனி கைண்ட் ஆஃப் பார்ட்னர்ஷிப். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் வந்து ஏற்கனவே ரன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, சரியாக ரன் பண்ண முடியாமல் ஸ்டக்கப் ஆகி நிற்கிதுன்னு வைங்க. இப்போ புதிதாக ஒரு நபர் உங்களுக்கு அறிமுகமாவார். அவர் எல்லா விஷயத்தையும் மிக சுறுசுறுப்பாக செய்து சரிவை நோக்கி சென்று கொண்டிருந்ததை லாபத்தை நோக்கி மீட்டு கொண்டு வருவார். அதுக்கான வாய்ப்பை வந்து இப்போ குரு பகவான் உங்களுக்கு அமைத்து தரப்போகிறார். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சிக்கு மட்டும் குறை வைக்காதீங்க. தயவு செய்து உங்களுடைய முயற்சியை முழு மனதோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு நன்மையான காலகட்டமாகவே இது இருக்க போகுதுங்கிறத சொல்லலாம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா உங்களுடைய மேரேஜ் லைஃப், பிஸ்னஸ் லைஃப், அப்புறம் உங்களுடைய தைரியம், உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலுங்கிறது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்க போகுது இந்த காலகட்டத்தில். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் தயங்காமல் மிக எளிதாக ரொம்ப தைரியத்தோடு அணுகி செய்து முடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வியாபாரம் மிக செழிப்பாக உங்களுக்கு உங்கள் கை ஓங்க போகுது வியாபாரத்தில் அப்படிங்கிறத சொல்லலாம். இது வந்து உத்தியோகஸ்தர்களுக்குமே பொருந்தும். உத்தியோகஸ்தர்களுக்கு எந்த வகையில் பொருந்தும்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த அப்ரைசல், சம்பள உயர்வுக்காக ஒரு மீட்டிங்லாம் போயிருப்பாங்க. ஏமாற்றங்களை சந்தித்து தான் ஒவ்வொருத்தரையும் இந்த சம்பள உயர்வுக்கான மீட்டிங்கே அமையும். பட் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிரே பார்க்காமல் உங்களுக்கு உயர்வு தேடி வரும் சம்பள உயர்வும் சரி, ஒரு நல்ல ஒரு இடமாற்றமும் சரி, உங்களுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப பிடித்த ஒரு விஷயமாக அது அமையும். அது இது வந்து ஒரு சிரமங்கள் நீங்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான காலம் விருச்சிக ராசிக்கு. அதோட இதில் வந்து ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற ரேஞ்சுக்கு குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குறார். முதல்ல அவர் நிற்கக்கூடிய இடமே ரொம்ப அற்புதமான இடம். அதோட அந்த இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். ஸோ குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி அனைத்திற்குமே குருவினுடைய ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமாக இருக்க போகுதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளலாமா? அதே போல் உங்களுடைய பதினோராம் வீட்டையுமே அவர் பார்வை செய்கிறார். பதினோராம் வீடுங்கிறது என்ன? லாபஸ்தானம். லாபங்கள் உயரக்கூடியது. அது வியாபாரம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சம்பளம் உயர்வதுங்கிறது லாபம் தானே, உங்களுடைய காசு பணம்ங்கிறது உயர்வது லாபம் தானே. ஆனால் இது எதுவுமே வந்து உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து பலிக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு மனக்குழப்பத்தோடையும் ஏமாற்றங்களோடையும் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்கள் கைவிட்டுறாதீங்க.
ஏற்கனவே எதுவுமே நடக்கலைங்க, இனிமேல் என்னங்க நடந்துட போகுது அப்படிங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மையில் தயவு செய்து முயற்சிக்கு மட்டும் குறை வைச்சிடாதீங்க. உங்களுடைய கடமையை நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்குரிய மிக சரியான பலன்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அறுவடை செய்யலாம். அதே போல் உங்களுக்கான அதிர்ஷ்டமான எண்களாக நீங்கள் துணை கொள்ள வேண்டியது விருச்சிக ராசிக்குரிய அதிர்ஷ்ட எண்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று இந்த எண்கள். அதே போல் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த எண்கள்லாம் வந்து நான் தேதியாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் வந்து அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தேதின்னு வரும் பொழுது இப்போ நான் சொன்ன இந்த எண்களில் வரக்கூடிய தேதிகளுக்கு வீரியம் அதிகம், உங்களுக்கு நன்மைகளை தேடி கொண்டு வந்து தருவதற்கு. ஸோ இந்த தேதிகளில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனே போகிறீங்க அல்லது டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பலிக்கும், அது உங்களுக்கு நன்மைகளை தரும். அந்த எண் சார்ந்த வண்டி வாகனங்களுக்கும் நீங்கள் அமைத்து கொள்ளலாம். அதே போல் ஒரு மொபைல் ஃபோனே வாங்கினா கூட இந்த டோட்டல் வந்து இந்த நம்பர் வர மாதிரி நீங்கள் அமைச்சிக்கலாம். இதில் இந்த இப்போ நான் சொன்ன இந்த எண்களை தாண்டி மற்ற வேறு சில எண்கள் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம வந்து முப்பத்தி ஆறுன்னு சொன்னால் அது தேதிக்குள்ளார அடக்க முடியாது. ஆனால் கூட்டினால் ஒன்பது வரக்கூடிய எல்லா எண்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தேடி கொண்டு வந்து தரக்கூடிய எண்களாக நீங்கள் கருதணும். எண்களின் மூலமாகவும் உங்களுடைய பலத்தை பெருக்கிக் கொள்ளலாம். ஏன்னா நம்பர்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அந்த எண்களுடைய துணையும் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஏற்கனவே உங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன் விருச்சிக ராசி. இப்போ இந்த நம்பர்ஸும் சேரும் பொழுது உங்களுக்கு இரட்டிப்பு பலம் கிடைக்கும். இதில் இன்னும் சொல்லப்போனால் குரு வேற உங்கள் ராசியை பார்க்குறாருன்னு வேற சொல்லியிருக்கிறதுனால எதிரிகள் அடங்குவர். எல்லா வகையிலையுமே உங்களுக்கு உங்களுடைய கை ஓங்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம். மகர ராசிக்கு நிகழக்கூடிய guru peyarchi எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ஏழரை சனி பிடியில் நீங்கள் அவஸ்தைப்பட்டுட்டீங்க. இந்த கரும்பு மிஷினுக்குள்ளார விடுறது மாதிரி தான் பிழிஞ்சு எடுத்திருக்கோம் உங்களை இந்நேரத்துக்கு, வாஷிங் மிஷினுக்குள்ளார போட்ட துணி மாதிரி தான். ஆனால் இப்போ நீங்கள் பளிச்சுன்னு வெளியேற போகிறீங்க. இந்த விர விளம்பரத்திலலாம் காட்டுவாங்க இல்லையா, சர்ஃபு ரின்லலாம் காட்டுற மாதிரி இப்போ நீங்கள் வந்து பளிச்சுன்னு முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிரகாசமான காலகட்டத்தை குரு பகவான் உருவாக்க போகிறார். காரணம் என்ன? குரு வந்து உங்களுக்கு வரக்கூடிய இடம் அப்படி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வராரு. ஸோ பூர்வ புண்ணியங்கள்ங்கிறது ஒவ்வொரு மனிதருக்குமே ஒரு ஸ்டாக் இருக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த நன்மைகள்ங்கிறது உங்களுக்கு கிடைத்தே தீரும். இப்போ உங்களுக்கு அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலம். நன்மைகள் முன்னாடி ஜென்மத்திலலாம் செஞ்சு வச்சிருந்த நன்மைகளுக்குரிய புண்ணியங்களை வந்து இப்போ குரு வந்து உங்கள் வாழ்க்கையில் சேர்க்க போகிறார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதோட சேர்த்து கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற ரேஞ்சுக்கு உங்கள் ராசியை அவர் பார்க்க போகிறார். இதை தாண்டி வேற என்ன வேணும்? உங்கள் ராசியின் மீது குருவுடைய பார்வை விழும்போது என்ன ஆகும்? குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுங்க. ஏன்னா குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ஒரு ராசியின் மீது விழும்பொழுது கெட்டது அனைத்தும் விலகுங்க. எவ்வளவு சிரமங்களுக்கு நீங்கள் ஆளாகி இருந்தாலும், இன்னும் சொல்லப்போனால் அதில் ஒரு குறிப்பான ஒரு விஷயம் சொல்லணும், முக்கியமான பாயிண்டே அதான். இது உங்களுக்கு வந்து சனி விலகக்கூடிய காலம். சனி வந்து முற்றிலுமாக அடுத்த ஒரு ரெண்டரை வருட காலத்தில் உங்களை விட்டு விலக போகிறாரு. அப்போ விலகக்கூடிய சனி என்ன பண்ணுவார்? சனி போகும்போது நன்மைகளை செய்து விட்டு போவார். சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, வண்டி செல்ஃபே எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தயவு செய்து இப்போ உங்கள் மனதை முடிவை மாற்றிக்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு வந்து மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு நீங்கள் அனுகூலமான விஷயங்களை காணப்போகிறீர்கள்ங்கிறத உறுதியாக சொல்லலாம். குரு வந்து முழு சுபர். சனி கூட போகும்போது தான் நன்மைகளை செய்வார். குரு வந்து எப்போதுமே ஒருவருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு முழு சுபகிரகம் அவர். அவர்லாம் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்பொழுது வேற வாய்ப்பே கிடையாது, நீங்கள் முன்னேறியே ஆகணும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இது வந்து உங்களுடைய பொற்காலமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. மறுபடியும் ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உங்களை நீங்கள் தள்ளிக்காதீங்க. முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் மிக சரியான முடிவுகளை எடுத்து உங்களுடைய கோல் செட்டிங்கை நோக்கி நீங்கள் போங்க. நிச்சயம் வந்து நன்மைங்கிறது உங்களுக்கு தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் ரொம்ப துரிதமாகவே ஒவ்வொரு விஷயமும் நடந்தேறும், தொட்டது துலங்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் இது. எல்லாத்தையும் மீறி அவர் வந்து பார்வை பலத்தாலையும் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்காரு. எந்தெந்த இடங்களை பார்க்கிறார்? பது ஒன்று பதினொன்று ஒன்பதாம் இடங்களை பார்க்கிறார். அதில் ஒன்றுங்கிறத தான் நான் ஏற்கனவே சொன்னேன், உங்கள் வீட்டையே அவர் பார்க்குறாருங்கிறது அது உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பதினோராம் வீடுங்கிறது லாபஸ்தானம், லாபங்களை பெருக்கக்கூடிய ஸ்தானம். ஒன்பதாம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானத்தையுமே குருவுடைய பார்வை விழுதுங்கும்போது வேற என்ன வேணும்? இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து முயற்சிகளுக்கு குறை வைக்காமல் முழு முயற்சியோடு ஈடுபடுங்க. இதில் எண்களின் சக்தியுமே நீங்கள் துணை கொள்ளலாம். எண்களின் சக்தி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய ராசிக்குரிய அதிபதி யார்? சனி. அந்த சனிக்குரிய நன்மை தரக்கூடிய லக்கி நம்பர்ஸ்ன்னு பார்க்கும் பொழுது ஐந்து, பதினான்கு, இருபத்தி மூன்று ஆகிய எண்கள் நீங்கள் தேதியாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து நீங்கள் அதிர்ஷ்ட எண்களாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தேதியாக எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த தேதிகளில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுங்க, ஒரு வியாபாரத்தை செய்ய ஆரம்பிங்க, அல்லது ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளுங்க. அது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை தரும். நீங்கள் எண்களாக எடுத்துக்கொள்ளும் பொழுது உங்களுக்கான வண்டி வாகனத்திற்கான அதிர்ஷ்ட எண்களாகவோ அல்லது ஒரு செல்ஃபோன் நம்பருடைய டோட்டலாகவோ நீங்கள் அமைத்து கொள்ளலாம். இதில் குறிப்பாக வந்து இப்போ அறுபத்தி எட்டாம் எண் கூட வந்து ஐந்தாம் எண்ணிற்குரியதான், எண்பத்தி ஆறு கூட ஐந்தாம் எண்ணிற்குரியதான். அதெல்லாம் தவிர்க்க சொல்லுவேன். ஏன்னா அதுலேயுமே சனி கிரகம் வந்து சம்மந்தப்படுறார் இல்லையா எட்டாம் எண்ணாக. ஸோ அந்த இரட்டைப்படை எண்களாக வரும் பொழுது அது ஐந்தை உருவாக்கக்கூடிய எண்ணாக இருந்தாலும் அது எட்டாம் எண் வரும்போது அது தடை தாமதங்களை உண்டு பண்ணிடும். அதை மட்டும் தவிர்த்துக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நினைவு கூர்ந்து மனமகிழ்ச்சி படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இப்போ சொல்லியிருந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயம் வந்து உங்களுக்கு உறுதியான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம சொல்லலாம்.